தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு லோக்சபா தொகுதிகளுக்கும் ஐந்து கட்டமாக ஓட்டுப்பதிவு நடக்கிறது. ஏற்கனவே நடந்த நான்கு கட்ட தேர்தலில் முப்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடந்து முடிந்துள்ள நிலையில் மீதமுள்ள பதிமூன்று தொகுதிகளில் வரும் இருபதாம் தேதி ஓட்டுப்பதிவு நடக்கிறது. இதில் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் Dharavi பகுதியை உள்ளடக்கிய மும்பை சவுத் சென்ட்ரல் தொகுதியும் ஒன்று. இந்தியாவின் முதன்மை வணிக மாவட்டத்தில் நகரின் மையத்தில் முன்னூறு ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள Dharavi பகுதி ஆசிய அளவில் மிக பெரியதும் உலக அளவில் மூன்றாவது பெரிய குடிசை பகுதியாக இருக்கிறது. இதை நகர்ப்புற உள்கட்டமைப்புகளுடன் கூடிய உயரமான அடுக்குமாடி கட்டடங்களாக மாற்ற திட்டமிடப்பட்டது. அதன்படி Dharavi மறுவளர்ச்சி திட்டம் மகாராஷ்டிர மாநில அரசால் முதன் முதலில் இரண்டாயிரத்தி நான்கில் முன்மொழியப்பட்டது. இங்குள்ள குடிசைவாசிகள், வணிக நிறுவனங்களை வைத்திருப்பவர்கள் உட்பட அறுபத்தி எட்டாயிரம் பேரை இடமாற்றம் செய்யவும் திட்டமிடப்பட்டது. இதற்கு பல சட்ட ரீதியான சவால்களும் விவாதங்களும் எழுந்ததால் திட்டம் துவங்கப்படாமல் கிடப்பில் போனது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகாராஷ்டிரா அரசு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இத்திட்டத்திற்கான புதிய ஏலம் துவங்க ஒப்புதல் அளித்தது. இதற்கு உலக அளவில் உள்ள நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இறுதியில் அதானி குழுமம் டிஎல்எஃப் குழுமத்தை முறியடித்து ஏலத்தில் வெற்றி பெற்றது. அதானி குழுமம் Dharavi மறுவளர்ச்சி திட்டத்தை முதற்கட்டமாக பனிரெண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயில் துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மறுவளர்ச்சி திட்டத்தின் கீழ் Dharavi பகுதியை நவீன அபார்ட்மெண்ட்டுகள், அலுவலகங்கள், மால்களாக மாற்றப்பட உள்ளன. தாராவியை மும்பையின் பிற பகுதிகளுடன் இணைக்கும் வகையில் மெட்ரோ ரயில் கட்டுமானமும் அமைக்கப்பட உள்ளது. ஆனால் Dharavi மறுசீரமைப்பு திட்டத்தின் விதிமுறைகளை தளர்த்தி பாஜக அரசு அதானி குழுமத்திற்கு ஆதாயம் செய்து வருவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் மும்பையில் நடந்த பாஜக தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்க சென்ற தமிழக பாஜக தலைவர் Annamalai தாராவியின் மறுவளர்ச்சி திட்டம் காலத்தின் கட்டாயம் என்றார்.
Redevelopment நேற்று வந்து முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ்லேயே கமிட் பண்ணாங்க. தாராவியினுடைய Redevelopment என்பது காலத்தினுடைய கட்டாயம். அதுவும் குறிப்பாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய Redevelopment ப்ரொப்போசல் எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே, அது உங்களுக்கு ஃப்ளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் வந்து ஒன் எஸ் டு ஃபைவ் கிட்டத்தட்ட. அந்த அடிப்படையில் அங்கே வந்து அடுத்த கட்டமாக யாருமே Dharavi விட்டு வெளியே போக மாட்டாங்க, தாராவிக்குள்ளே எப்படி செய்வோம் என்று முதலமைச்சர் நேற்று பேசினாங்க. இதே உத்தவ் தாக்கரே அவர்கள் ஒரு காலத்தில் ரீடெவலப்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு காலத்தில் வேண்டாங்கிற முதலமைச்சர் கேள்வி கேட்டாங்க, எதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, இன்றைக்கி எதுக்கு வேண்டாங்கிறீங்க, உங்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு. தாராவியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை சுகாதாரத்தோடு எல்லா வசதிகளோடு அங்கே வசிக்கணும். இன்றைக்கி வந்து மத்திய அரசு மாநில அரசு எல்லாரும் தயாராக இருக்கும் பொழுது அதை வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதை நான் உங்களுக்கு ப்ராமிஸாக உத்தரவாதமாக நான் சொல்கிறேன், இதை நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு. அதனால் நிச்சயமாக நடக்கும் என்று நம்புகின்றேன்.
சார், எல்லாருக்கும் வந்து தா- அஹ் சி- சில பேர் சொல்றாங்க கி தாராவியோட அவுட்டர்ல வந்து வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு வந்து சில விஷயங்கள் வருது.
நேற்று முதலமைச்சர் அந்த எல்லா பொருளிகளுக்கும் கூட முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. Dharavi விட்டு யாரும் வெளியே செல்ல மாட்டார்கள், தாராவிக்குள்ளதான் அது நடக்கும், தாராவிக்குள்ளதான் வீடு கட்டி கொடுக்கப்படும், யாரும் Dharavi விட்டு வெளியே செல்ல மாட்டார்கள். நம்முடைய பிளான் என்ன அதற்கு? ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ராகுல் நவேர்கர் அவர்களே பார்த்தீங்கன்னா தாராவியில் பிறந்து வளர்ந்தவர், இன்னைக்கு சிவசேனா கேண்டிடேட்டாக அந்த தொகுதியில் நிற்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களே பர்சனலாக உத்தரவாதம் கொடுத்த பிறகு காங்கிரஸோ இங்கே இருக்கக்கூடிய எம்விஏ அலையன்ஸோ என்ன பொய்கள் சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது.